ஆண்ட பரம்பரை என்பதை விட எந்த அந்நிய ஏகாதிபத்தியத்துக்கும் அடங்க மறுத்த பரம்பரை என்பதிலே எங்களுக்கு பெருமை. இந்த மண்ணிற்காகவும் இங்கு வாழ்ந்த அனைத்து சமூக மக்களுக்காகவும் அரணாக நின்று பாரிய தியாகத்தை செய்தவர்கள் எங்கள் முன்னோர்கள். இத்தகைய வரலாற்று பின்னணி கொண்ட எங்கள் பகுதியில் tungsten திட்டம் அறிவிக்கப்பட்ட போது அதிர்ச்சி அடைந்து நாங்கள் கிளர்ந்தெழுந்து போராடினோம். பல்வேறு முறைகளில் எங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தாலும் நாங்கள் என்றும் அறவழியிலும் ஜனநாயக முறையிலும் தான் முன்னெடுத்தோம். இதனை முழுமையாக உணர்ந்து கொண்ட திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் எங்கள் மனவேதைக்கு மத்திய அரசு மூலம் தீர்வு கண்டுள்ளார். எங்களை டெல்லி வரை அழைத்து சென்று மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களை சந்திக்க வைத்து பின்னர் பாரத பிரதமர் அவர்களின் ஆலோசனையின் பேரில் tungsten திட்டம் ரத்து என்ற மாபெரும் அறிவிப்பினை வெளியிட்டு வைத்துள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள். எங்கள் முன்னோர்களால் பாதுகாக்கப்பட்ட எங்கள் மண்ணும் எங்கள் குலசாமியும் தற்போது எங்களிடம் பாதுகாப்பாக பாதுகாப்பாக திரு அண்ணாமலை அவர்களால் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த tungsten திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கு பல்வேறு அரசியல் கட்சி இயக்கங்கள் முயற்சி செய்த போதிலும் அதை சாதித்து காட்டியவர் திரு அண்ணாமலை அவர்கள் மட்டுமே. அதற்கு நன்றி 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 விழாவாக தான் இந்த பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பாராட்டு விழாவிற்கு முற்றிலும் பொருத்தமானவர்கள் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் திரு அண்ணாமலை அவர்களும் மேலும் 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 செல்வாக்கோடும் நீண்ட ஆயுளோடும் வாழ்வதற்கு எங்கள் கள்ளழகர் அருள் புரியட்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஆண்ட பரம்பரை என்பதை விட எந்த அந்நிய ஏகாதிபத்தியத்துக்கும் அடங்க மறுத்த பரம்பரை என்பதிலே எங்களுக்கு பெருமை. இந்த மண்ணிற்காகவும் இங்கு வாழ்ந்த அனைத்து சமூக மக்களுக்காகவும் அரணாக நின்று பாரிய தியாகத்தை செய்தவர்கள் எங்கள் முன்னோர்கள். இத்தகைய வரலாற்று பின்னணி கொண்ட எங்கள் பகுதியில் tungsten திட்டம் அறிவிக்கப்பட்ட போது அதிர்ச்சி அடைந்து நாங்கள் கிளர்ந்தெழுந்து போராடினோம். பல்வேறு முறைகளில் எங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தாலும் நாங்கள் என்றும் அறவழியிலும் ஜனநாயக முறையிலும் தான் முன்னெடுத்தோம். இதனை முழுமையாக உணர்ந்து கொண்ட திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் எங்கள் மனவேதைக்கு மத்திய அரசு மூலம் தீர்வு கண்டுள்ளார். எங்களை டெல்லி வரை அழைத்து சென்று மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களை சந்திக்க வைத்து பின்னர் பாரத பிரதமர் அவர்களின் ஆலோசனையின் பேரில் tungsten திட்டம் ரத்து என்ற மாபெரும் அறிவிப்பினை வெளியிட்டு வைத்துள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள். எங்கள் முன்னோர்களால் பாதுகாக்கப்பட்ட எங்கள் மண்ணும் எங்கள் குலசாமியும் தற்போது எங்களிடம் பாதுகாப்பாக பாதுகாப்பாக திரு அண்ணாமலை அவர்களால் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த tungsten திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கு பல்வேறு அரசியல் கட்சி இயக்கங்கள் முயற்சி செய்த போதிலும் அதை சாதித்து காட்டியவர் திரு அண்ணாமலை அவர்கள் மட்டுமே. அதற்கு நன்றி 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 விழாவாக தான் இந்த பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பாராட்டு விழாவிற்கு முற்றிலும் பொருத்தமானவர்கள் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் திரு அண்ணாமலை அவர்களும். மேலும் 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 செல்வாக்கோடும் நீண்ட ஆயுளோடும் வாழ்வதற்கு எங்கள் கள்ளழகர் அருள் புரியட்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.